அனைவருக்கும் வணக்கம். வேலும் மயிலும் துணை. நாளைக்கு ஆடி கிருத்திகை. இந்த மாதம் ஆடியில் ரெண்டு கிருத்திகை வருது. நாளைக்கு முதல் கிருத்திகை. இந்த கிருத்திகையில் முருகனை வேண்டி நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதில் வந்து நம்மளுக்கு விரத முறைகள் தெரியும். ஃபுல் டே இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு வேளை, இல்லாட்டி முடியாதவங்க முருகனை நினச்சி மட்டும் இருக்கலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்லதே நடக்கும். மத்தியானம் ஒன்று டு ரெண்டு ஆறு வெத்தலை போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நல்லதே நடக்கும். தீபம் ஏற்றிட்டு இதை சொல்லுங்கள். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. அப்படின்னா என்ன நாளாக இருந்தாலும் சரி, என்ன வினைதான் இருந்தாலும் சரி, நம்மளுடைய செவ்வாய் தோஷம், ஏழரை நாட்டு சனி, யார் என்ன கொடுஞ்சொல் சொன்னாலும் என்னுடைய முருகனுடைய சலங்கை தண்டை எல்லாமே என் முன்னே வந்து நின்று என்னை காக்கும் என்று சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு விரதம் இருப்போம், முருகனுடைய அருளை பெறுவோம். வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.